என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தந்து உன் வாழ்வில் விளக்கேற்றி வைக்க நான் இடது கையில் விளக்கோடு வந்துள்ளேன். நீ தினம் தினம் அனுபவிக்கின்ற தீராத கஷ்டம் தீர வலது கையில் உதியோடு வந்துள்ளேன். எது வேண்டுமோ அதை நீயே என்னை தொட்டு பெற்றுக்கொள். புகழ்ச்சியில் வளர்பவருக்குத்தான் பிறர் துணை தேவை. முயற்சியில் வளர்பவருக்கு தன்னம்பிக்கையே துணை என்பதுதானே யதார்த்தமான நிதர்சனம். நேரமும் சூழலும் எப்போதும் மாறலாம். யாரையும் குறைவாக மதிப்பிட வேண்டாம். பிடித்ததை வைத்துக்கொள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதே. உலகில் மிக சிறந்த இரண்டு விஷயங்கள் உள்ளது. ஒன்று அன்பு, மற்றொன்று மன்னிப்பு. முடிந்தவரை இந்த இரண்டையும் கொடுத்து பழகு. உண்மையில் நீ தோல்வியுறும் போதெல்லாம் வெற்றி உன்னை நோக்கி ஓடி வருவது உனக்கு தெரியுமா? பாசத்தை யாரிடமும் எவரிடமும் மடிப்பிச்